காலையில் எந்திரிச்சதுமே ஒரு செம்மையான நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல ஒரு டேஸ்டான டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். செம்ம டீங்க. காலையில் நல்ல புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதில் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாவை மட்டும் சேர்த்து இன்றைக்கி அருமையான டீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால் பாத்திரம் எடுத்து வச்சுட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 பேருக்கு டீ போட போகிறதுனால 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதி வர ஸ்டேஜில் சின்ன சைஸ் பட்டை 2 பட்டை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட உங்ககிட்ட ஏலக்காய் இருந்துச்சுன்னா நச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து தூள் சேர்க்குறேன். ஒரு சிட்டிகை மட்டும் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சியை வந்து நல்லா நச்சுட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு இதை வந்து நல்லா சல சல சலன்னு நல்லா கொதிக்க விடுங்க. இது போல் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து டீத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் டீத்தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சியோடைய அந்த கஷாயம்லாம் உள்ளே இறங்கணும். டீத்தூளுடைய கஷாயம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் முழுமையாக இறங்கணும். நல்லா கஷாயம்லாம் நல்லா முழுமையாக இறங்குனதுக்கப்புறம் இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கோங்க. கரெக்டான ஒரு ஈக்குவலாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இந்த டீ கடையில் குடிக்கக்கூடிய தம் டீ மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். இது போல் நல்லா பொங்க பொங்க நல்லா காய்ச்சுங்க. இந்த டீயை ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆடப்படியாமல் இருக்கிறதுக்கு இது போல் நல்லா கலந்து விடுங்க. சிம்மில் வச்சு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. இது போல் நல்லா கொதிச்சு கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுடைய அருமையான மசாலா டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு டேஸ்டான டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த மசாலா டீயை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இப்போது நம்மளுடைய டீ வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். 3 பேருக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச டீயை அப்படியே அதில் வந்து வடிகட்டிருங்க. வடிச்சிட்டு நல்லா 2 தடவை இல்லைன்னா 3 தடவை எடுத்து நல்லா ஆற்றுங்க. நல்லா பொங்க பொங்க ஆற்றிட்டு எடுத்து குடிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம வந்து டீ போடும்போது வெறும் டீ தூளை மட்டும் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அது பச்சை வாசனை அடிக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. நல்ல ஒரு ருசியான டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி மசாலா சேர்த்து நீங்களும் டீ குடிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இது போல் நீங்கள் வந்து மசாலா டீ போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க மறக்கவே மாட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சதுமே நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறது டீ தாங்க. அந்த டீ வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீயாக இருந்தால் நல்லாயிருக்கும்.